தலைப்பு ஒரு ஓய்வே ஓய்வு எடுக்குதே ஆச்சரியக்குறி. ஓய்வு என்றால் என்ன? அது ஒரு மனிதனுக்கு தேவையா தேவையில்லையா? ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஓய்வு தேவை? வருஷத்துல எத்தனை நாள் ஓய்வு தேவை? யாருக்கு தேவை? எதுக்கு தேவை? அப்படிங்கறத பத்தி நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். ஓய்வுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, டிவி பார்த்துட்டு இருந்தா ஓய்வு, எங்காவது டூர் போனா ஓய்வு, சினிமாக்கு போனா ஓய்வு நினைச்சிட்டு இருக்காங்க. ஓய்வு என்பது அது கிடையாது. பல பேர் தொடர்ந்து அலுவலகத்துல வேலை செஞ்சுட்டு இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் பிக்னிக் போறேன், டூர் போறேன் அப்படின்னு கிளம்புவாங்க. போயிட்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லா படுத்து கிடப்பாங்க. ஏன்னு கேட்டா, நேத்து பிக்னிக் போனேன்னா டூர் போனேன்னா ரொம்ப டயர்டா இருக்குன்னு. டூர் போறது பிக்னிக் போறது ஓய்வு எடுக்கிறதுக்கு தான். திரும்பி வந்தா நிம்மதியா சந்தோஷமா எனர்ஜெட்டிக்கா சக்தியோட இருக்கணுமா, இல்ல டயர்டா படுத்து கிடக்கணுமா? யோசிங்க. ஓய்வுக்கும் வேலைக்கும் என்ன வித்தியாசம்னா, மனசுக்கு பிடிச்சு உடம்பு ஆரோக்கியத்தை கெடுக்காம ஒரு வேலையை செஞ்சோம்னா இதுக்கு ஓய்வுன்னு சொல்லிக்கலாம். ஆனா உண்மையிலேயே ஓய்வுன்னா என்னன்னா, உடல், மனம், புத்தி இது மூணுக்குமே வேலை கொடுக்காம இருந்தாதான் ஓய்வு. இதத்தான் தியானம்னு சொல்றாங்க. அது வேற சப்ஜெக்ட், நாம அதை அப்புறமா பார்க்கலாம். இப்ப நாம பார்க்க போற ஓய்வுன்னு என்னன்னா, பொதுவா வீட்டில் உள்ள பெண்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் சமையல், துணி துவைக்கிறது, வீட்டை சுத்தம் பண்றதுன்னு சில பெண்கள், இப்ப அந்த மாதிரி எல்லாம் யாரும் கிடையாதுன்னு நீங்க முணங்குறது எனக்கு தெரியுது. நான் சொல்றேன், சில பெண்கள் அப்படி தொடர்ந்து பல வருடமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறனால இவங்களுக்கு ஒரே வேலையை திரும்ப திரும்ப செஞ்சு இவங்க நிம்மதி எல்லாம் வாழ்றாங்க. இவங்களுக்கு அதிலிருந்து ஓய்வே கிடைக்கிறது இல்லை. இதனாலதான் டென்ஷன், கோபம், பயம் இந்த மாதிரி தேவையில்லாத சில விஷயங்கள் வரனால குடும்பத்துல பிரச்சனை, நிம்மதியின்மை, ஆரோக்கிய குறைபாடெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால நாம தொடர்ந்து செய்யற வேலையிலிருந்து ஓய்வு எடுத்தாதான் திரும்பவும் அந்த வேலையை ஒழுங்கா செய்ய முடியும்னு புரிஞ்சுக்குவோம். வெளிநாடுகள்ல எல்லாம் சில நாடுகள்ல, வெளிநாடுன்னு சொன்னோடனே எல்லா நாட்டையும் நினைக்க வேண்டாம், அமெரிக்கா போன்ற அமெரிக்கா, லண்டன், ஸ்காட்லாந்து போன்ற நாடுகள்ல யாருமே எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை செய்ய மாட்டாங்க. நீங்க கேட்டு பாருங்க, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல இரவு நேரத்துலதான் கெட் டுகெதர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து சாப்பிடுறது, சாராயம் குடிக்கிறது அப்படின்னு அது ஒரு ஃபங்க்ஷனா, அது ஒரு என்னமோ ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு டயர்டாகி காலையில வந்து படுத்து கிடக்குறாங்க. சில நாடுகள்ல நைட் எட்டு மணிக்கு மேல யாருமே அந்த வேலையை செய்யறதே இல்லை. சில நாடுகள்ல மதியம் சாப்பாடு தான் கெட் டுகெதர் ஃபங்க்ஷனா வச்சிருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எட்டு மணி நேரம் தான் வேலையை பார்ப்பேன், சாப்பிட்றது கூட ஒரு வேலை தான், ஆபீஸ்ல இருக்க அத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுறோம் இல்லையா, அது கூட ஒரு வேலையை தான் சேர்த்திக்கிறாங்க தவிர அது வந்து ரெஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு அதை சேர்த்திக்கிறது கிடையாது. எந்தெந்த நாட்டுல பொதுமக்கள் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு மற்ற நேரத்தை குடும்பத்துக்காக, தனக்காக, நிம்மதிக்காக செலவு பண்றாங்களோ, இந்த நாட்டில் உள்ளவர்கள் தான் உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டிலையும் வியாபாரத்தை ஒழுங்கா பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே உலகத்தில் உள்ள எல்லா வியாபாரமும் அந்தந்த நாட்டுக்காரங்க செய்யறதே கிடையாது. பல நாடுகள்ல இருக்கிற வியாபாரத்துடைய முதலாளி இந்த உலகத்துல சில பேர் மட்டுமே. அதுக்கு காரணம் அவங்க எட்டு மணி நேரம் தான் வேலை செய்வாங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா ஒரு நாள்ல எவ்வளவு கம்மியா வேலை செய்யறோமோ அவ்வளவு நிறைய சம்பாதிக்கலாம். எவ்வளவு அதிகமா நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கிறோமோ அவ்வளவு தூரம் கம்மியா தான் சம்பாதிக்க முடியும். பணமும் சரி ஆரோக்கியமும் சரி. அதனால தயவு செய்து ஓய்வுக்காக நேரத்தை ஒதுக்குங்க. பல பேர் ஒரு மளிகை கடை வச்சிருப்பாங்க. காலையில நாலு மணிக்கு கடையை திறக்கிறது, நைட்டு பதினோரு மணிக்கு கடையை பூட்டுறது. அவரை கேட்டு பாருங்க, கடந்த இருபத்தஞ்சு வருஷமா நான் இங்க தாங்க கடையை பார்த்துட்டு இருக்கிறேங்க. அவர் என்னைக்காவது ஒரு நாள் பொங்கல் ஆயுத பூஜைக்கு கடை சாத்தி வச்சிருப்பாரு. அவர் வாழ்க்கையே அந்த கடை தானா? ஓய்வே கிடையாதா? நிம்மதி எப்படி கிடைக்கும்? அவருக்கு சுகர், பிபி, ஆஸ்மா எல்லா நோயும் இருக்கும். கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை கொண்டு போய் மருந்து மாத்திரை கொடுத்துட்டு அக்கடான்னு உட்கார்ந்துருப்பாரு. இல்லையா குடும்பத்துல நிம்மதி இருக்காது. டென்ஷன், கோபம், பயம் எல்லாத்தையும் திட்டிட்டு சண்டை போட்டுட்டு நிம்மதியெல்லாம் வாழ்றாங்க. புரிந்து கொள்ளுங்கள், அப்படி ஒன்னும் சம்பாரிச்சு யாருமே நிம்மதியா இல்லையே. எதுக்கு சம்பாதிக்கணும்? நிம்மதிக்காக தானே. அந்த நிம்மதியை தொலைச்சிட்டு அப்புறம் ஏன் சம்பாதிக்கணும்? இப்ப எல்லாத்துக்கிட்டையும் பணம் இருக்கு, நகை இருக்கு, இடம் இருக்குது, துணி இருக்குது, வீடு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா நிம்மதி இல்லை. ஏன்? நாம எதை தேடுறோமோ அதான் கிடைக்கும். யார் எதை தேடுறாங்களோ அதான் கிடைக்கும். நிம்மதி தேடினா நிம்மதி கிடைக்கும், அமைதி தேடினா அமைதி கிடைக்கும், சந்தோஷம் தேடினா சந்தோஷம் கிடைக்கும், பணம் தேடினா பணம் தான் கிடைக்கும். அதனால இனிமேல் நமக்கு எது வேணுமோ அதை தேடுவோம். அப்போ ஓய்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. அதனால முதல் விஷயம், ஹார்ட் ஒர்க் செய்யாதீங்க, ஸ்மார்ட் ஒர்க் செய்யுங்க. அது என்ன ஹார்ட் ஒர்க், அது என்ன ஸ்மார்ட் ஒர்க்? காலையில இருந்து நைட் வரைக்கும் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சா அதுக்கு பேரு ஹார்ட் ஒர்க். உட்கார்ந்த இடத்துல எதை எப்படி செஞ்சா அந்த வேலை முடியும்னு யோசிச்சு உட்கார்ந்த இடத்துல எல்லா வேலையும் முடிக்கிறது தான் ஸ்மார்ட் ஒர்க். அதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா ஓய்வு எடுக்கணும். நம்ம ஒரு நாள்ல இந்த நேரம் தான் வேலை செய்வேன், இந்த நேரம் வேலை செய்ய மாட்டேன்னு நமக்குள்ளேயே ஒரு டைம் ஒதுக்கிக்கணும். பல வெளிநாடுகள்ல மூணு மாசம், வருஷத்துக்கு மூணு மாசம் லீவு தருவாங்க. ஒன்பது மாசம் வேலை செஞ்சா கண்டிப்பா மூணு மாசம் லீவை போட்டுட்டு ஏதாவது வெளிநாடெல்லாம் ஊரெல்லாம் சுத்திட்டு கேமரா தூக்கிட்டு ஜாலியா சுத்திட்டு திரும்பி வருவான். மறுபடியும் வந்து அந்த வேலை செய்வான்னா அதுவும் தெரியாது, புதுசா வேற வேலையை கூட செய்வாங்க. சோ பல நாடுகள்ல நிம்மதியா வாழ்றதுக்காக வேலைக்கு போறாங்க. இங்க வேலைக்கு போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சு சம்பாரிச்சு நாமெல்லாம் செத்து போயிட்டு இருக்கிறோம். சிங்கப்பூர், யூரோப் போன்ற நாடுகள்ல எல்லாருமே சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுறாங்க, மட்டன் மட்டும்தான் சாப்பிடுறாங்க. ஆனா எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கிறாங்க. ஆனா இந்தியா, ஸ்ரீலங்கா, மலேசியா போன்ற நாடுகள்ல எல்லாரும் பாரம்பரிய உணவு சாப்பிடுறாங்க. ஆனா யாருக்குமே நிம்மதி இல்ல, நோய் இருக்குது. இது காரணம் என்னன்னா அவங்கெல்லாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்யறவன் வருஷத்துக்கு மூணு மாசம் லீவ் போட்டு போறான். ஆனா பல பேர் நாற்பது வருஷமா ஒரே கம்பெனில ஒரே வேலையை காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் செய்யறாங்க. பல கம்பெனில வீட்டுல முக்கியமான வேலை இருக்கு, லீவுன்னு கேட்டா தரமாட்டேங்கிறாங்க. எதுக்காக கம்பெனில வேலை செய்யறீங்க? ரிசைன் பண்ணிட்டு வீட்டுல சும்மா உட்காருங்க. பயம், நாளைக்கு குடும்பம் நடத்த முடியாதோன்னு பயம். பயம்தான் வாழ்க்கையில மிகப்பெரிய எதிரி. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பளத்துக்காக நிம்மதியை விட்டு உடம்பு ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு இப்படி வாழ்றது காரணம் என்னன்னா நம்மளால ரெஸ்ட் எடுக்கிறதே இல்லை. உண்மையிலேயே சொல்றேன் கேட்டுக்குங்க, நூத்தி நாற்பது கண்ட்ரில நாடுகள்ல வியாபாரம் பண்ற ஒருத்தன் ஜாலியா கோல்ஃப் விளையாண்டு இருப்பான், உட்கார்ந்து கதை பேசிட்டு இருப்பான், டூர் போயிட்டு இருப்பான், படுத்து தூங்குவான், ஓடுவான், ஓடியாருவான், குழந்தைகளோட விளையாடுவான், மனைவி கூப்பிட்டு எங்காவது சுவிட்சர்லாந்து போயிட்டு வருவான். ஆனா அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்கும், நிறைய பிசினஸ் பண்ணுவான். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஓடுற யார்ட்டையுமே ஒண்ணுமே இருக்காது. ஒரு நாள் ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதனால தயவு செய்து ஒரு நாள்ல இவ்வளவு நேரம் தான் வேலை செய்யணும்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாள்லயும் ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்குங்க. அந்த நேரத்துல வீட்டுல குழந்தையோட விளையாடுங்க, ஏதாவது பண்ணுங்க. உங்களுக்கு கடவுள் பக்தி இருந்தா கோயிலுக்கு போங்க, சர்ச்சுக்கு போங்க, மசூதிக்கு போங்க, ஆன்மீக சம்பந்தமா பேசுங்க, ஆன்மீக புக்கு படிங்க. என்ன மனசுக்கு பிடிச்சிருக்குமோ அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரமாவது உங்களுக்காக வாழுங்க. அதனால இல்லையா ஏதாவது கோர்ஸுக்கு போங்க, வாஸ்து கத்துக்குங்க, ஜோசியம் கத்துக்குங்க, ஆன்மீக சம்பந்தமா பேசுற கிளாஸுகளுக்கெல்லாம் போங்க, மோட்டிவேஷன் கிளாஸ் நடத்துறாங்க இல்லைங்களா அங்க போங்க. இந்த மாதிரி சைலண்ட் கிளாஸ் பல ஆசிரமங்கள்ல பல மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா கிளாஸ் நடத்துறாங்க. நான் அப்படிதாங்க பண்ணுவேன், எனக்கு ஓய்வு வேணா ஏதாவது கிளாஸுக்கு போய் உட்காந்துக்குவேன். அவங்க பாட்டுக்கு மேடையில பேசிட்டு இருப்பாங்க. மூணு நாள் நாலு நாள் கோர்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம பாட்டுக்கு உட்காந்து கேட்டிருப்போம். இஷ்டம் இருந்தா கேட்கலாம், இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு வேற யோசிச்சுட்டு இருக்கலாம், இல்ல தூங்கிட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு கிளாஸுக்கு போய் உட்காரும் பொழுது என்ன ஆகும்னா நம்ம புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிட்ட மாதிரியாச்சு, ஓய்வு எடுத்த மாதிரியாச்சு. ஓய்வு என்பது ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்யறதை விட்டுட்டு புதுசா ஒரு வேலை செஞ்சா அதுக்கு பேர் ஓய்வுங்க. இப்போ வீட்லயே உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தர் அவர் கார் எடுத்துட்டு ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்தாருன்னா அவருக்கு அது ரிலாக்ஸ், அது ஓய்வு. ஒரு டிரைவர் கார்லயே சுத்திட்டு இருந்தாருன்னா அவர் வீட்டுல அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்தா அது அவருக்கு ஓய்வு. வீட்டுல பேசுறதுக்கு ஆளே கிடைக்காம இருக்கிற ஒருத்தர் திடீர்னு யாராவது வந்தா வளவலா குளவலான்னு பேசிட்டே இருப்பாரு, அவருக்கு அது ஓய்வு. வெளியே போய் டீச்சர் வேலை, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் டீச்சரா குழந்தைகிட்ட கத்து கத்துன்னு கத்தி சொல்லி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து நிம்ம அமைதியா இருந்தா பேசாம இருந்தா அதுக்கு ஓய்வு. அதனால புரிஞ்சுக்குங்க, ஓய்வு என்பது ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி வரும். உங்களுக்கு ஓய்வுங்கிறது இன்னொருத்தர் கஷ்டமான வேலையா இருக்கும், நமக்கு கஷ்டமான ஒரு வேலை இன்னொருத்தருக்கு ஓய்வா இருக்கும். அதனால ஒவ்வொருத்தருடைய ஓய்வும் வேற. டெய்லி செய்யற ரொட்டீன் ஒர்க், ஒரு சுழற்சி வேலையில இருந்து வெளியே வந்தீங்கன்னா இதுக்கு பேர் ஓய்வு. அதனால ஒரு மூணு விஷயம் சொல்றேன், தயவு செய்து ஒவ்வொரு நாள்லையும் குறைஞ்சது இரண்டு மணி நேரமாவது நீங்க ரெகுலரா செய்யற வேலையை விட்டுட்டு ஓய்வு எடுக்கிற மாதிரி ஒரு வேலை செய்யுங்க. அந்த ஓய்வு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். வருஷத்துக்கு ஒருக்கா பத்து நாள் லீவ் போட்டுட்டு எங்கேயாவது போயிருங்க, என்னை யாரும் தேடாதீர்கள் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது போயிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஓய்வு கிடைச்சிரும். தயவு செய்து வாரத்துல ஏழு நாளும் வேலை செய்யாதீங்க. கண்டிப்பா ஒரு நாள் லீவ் எடுத்தே ஆகணும். இரண்டு நாள் லீவ் எடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓய்வு எடுத்து பாருங்க, எல்லாமே புரியும். இது வரைக்கும் உலகத்துல பல காரியங்களை சாதிச்ச பல ஞானிகள், முனிகள், சித்தர்கள், அறிஞர்கள் எல்லாருமே சும்மா இருந்து அது மூலியமா அறிவு கிடைச்சவங்க தான். சும்மா இருக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய ஞானியால் மட்டும்தான் முடியும். இப்போதைக்கு தினமும் ரெண்டு மணி நேரம் சும்மா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. போக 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 இருபத்தி நாலு மணி நேரமும் சும்மா இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் தேடி வரும். அதனால நாமெல்லாம் ஓய்வெடுக்க பிறந்தவர்கள். ஞானிகள்லாம் பாருங்க, அவங்க சும்மா இருப்பாங்க, ஓய்வு எடுத்துட்டு இருப்பாங்க. ஓய்வெடுத்துக்கு ஞானிகள் நான் ஓய்வெடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஓய்வே ஓய்வெடுக்குது அப்படின்னு சொல்ல சொல்ற அளவுக்கு அவங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தா நிறைய வேலை செய்யற மாதிரி இருக்கும், ஆனா டயர்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா சும்மா இருந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி இந்த காரியத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. வேலைக்கும் ஓய்வுக்கும் என்ன வித்தியாசம்னா, பிடிச்சு செஞ்சா ஓய்வு, பிடிக்காம செஞ்சா அது வேலை. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க வேலை செய்யற அலுவலகத்துல இருந்து ஒரு போன் வருது, பத்து போன் வருது. ஒவ்வொரு போனும் ஒரு நிமிஷம் பேசுறாங்க. பத்தாவது போன் அப்போ நீங்க செல்போனை தூக்கி வீசுவீங்க. காலையில இருந்து பத்து போன் வந்துருச்சு, ஒரே தொந்தரவா இருக்கு, காதெல்லாம் வலிக்குதுன்னு. ஆனா அதுக்கப்புறம் உங்க காதலியோ காதலனோ போன் பண்ணா அதை காதுல வச்சுட்டு மொட்டை மாடிக்கு போய் ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து பேசிட்டு இருப்பீங்க. ஒரு பக்க காதுல ஒரு பக்க கையில மடக்கி வச்சு பேசுவோம். ஆனா நமக்கு காதும் வலிக்காது. இந்த செல்போன் ரேடியேஷன் செல்போன் ரேடியேஷன் சொல்றாங்களே, அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணாது. இந்த லவ் ரேடியேஷன்ஸ்க்கு முன்னால கை வலிக்காது. ரெண்டு மணி நேரம் பேசி முடிச்சுட்டு கீழே வரும்போது அந்த செல்போனை தூக்கி வீச மாட்டோம். முகத்துல சந்தோஷம் இருக்கும், உடம்புல சக்தி அதிகமா இருக்கும். பத்து நிமிஷம் பத்து போனை பேசும் பொழுது கோவம் வந்துச்சு. ரெண்டு மணி நேரம் ஒரே ஆள்கிட்ட பேசும்போது ஏன் கோவம் வரலன்னா, இது பிடிச்சிருக்கு, அது பிடிக்கல, அவ்வளவுதான். அதனால பிடிச்ச வேலைகளை செய்யும் பொழுது அது ஓய்வா மாத்திக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் நமது வாழ்க்கையை பிடிச்ச மாதிரி மாத்திக்கிறதுக்கு யாருக்கா தெரிஞ்சிருச்சுன்னா நாமெல்லாம் ஞானின்னு தைரியமா சொல்லிக்கலாம். ஓய்வெடுப்போம், ஓய்வெடுப்போம், ஓய்வெடுப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.